ஆகஸ்ட் 14 கூலி படத்தினுடைய ரிலீஸ் இன்னும் 8 நாள் இருக்கு. அந்த 8 நாளில் எப்போ புக்கிங் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு கண்கொத்தி பாம்பா இந்த ஆன்லைனில் புக் my show, ticketnew.com எல்லாத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்தியாவில், தமிழ்நாட்டில், அதுவும் அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தலைவர் படத்தை பார்த்துன்னு ஒரு பெரும் கூட்டம் காத்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்போ ஓப்பன் ஆகும்? 10ஆம் தேதியா 11ஆம் தேதியா மேபி. ஆனால் ஓப்பன் ஆன ஒரு சில நிமிடங்களில் சோல்ட் அவுட் மட்டும் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வெளியே அந்த அளவுக்கு டிக்கெட் விற்பாங்களா விற்க மாட்டாங்களான்னு தெரியல. வந்து அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ நாங்கள் பார்த்துருந்தாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் 9 மணிக்கு, மற்ற மாநிலங்கள்லாம் 6 மணிக்கு, வெளிநாடுகளில் விடிகாலம் 5 மணிக்கு நம்ம டைமுக்கு. ரைட்டு, எப்படியா இருந்தாலும் பார்த்தோம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இதெல்லாம் மாரி இந்த கூலி படத்துல ஒரு முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, இந்த வீடியோவில் பேசப்படுறது தொடர்ச்சியா ஸ்ருதிஹாசன் படு உற்சாகமாக பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியோட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கூலி படத்துக்கு அவங்களே போய் நடிக்க வாய்ப்பு கேட்ட ஒரு விஷயம். அதுக்கான காரணம் என்ன? இன்னொன்னு, இந்த படம் எல்சியூக்குள்ள வருதா அப்படின்பொழுது ஒரு குரூப் இது எல்சியூக்குள்ள வருதுங்க, ஒரு இடத்துல அதுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்குன்னு. சரி, இந்த பக்கம் நாகார்ஜுனா அவர் இன்னும் படு உற்சாகமாயிட்டார். வந்து அவர் என்ன சொல்றாரு, ஒரே மாதிரி கேரக்டர் நடிச்சா செட்டுக்குள்ள வந்து ஒரு போர் அடிச்சு போயிடும், நான் கூலியில இந்த மாதிரியான கேரக்டர் நடிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அதையும் சொல்றார். இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்ப்போம். வந்து முக்கியமாக ரஜினிகாந்துடைய அந்த தேவா கேரக்டர் எப்படி இருக்கோ, தேவாவுடைய அறிமுகம் அந்த திரையில் எப்படி இருக்கோ, அப்படி கொண்டாட்டமா இருக்குமா, டைட்டில் சாங் இருக்குமா, ஓப்பனிங் சாங் இருக்குமா? அவரே ரஜினியை சொல்லிட்டாரு, ஓப்பனிங் காட்சியை வந்து ஒரு டெட் பாடிக்கு மாலை போடுற மாதிரியான காட்சி அப்படின்னு அதையும் பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. lokesh kanagaraj இப்படிதாம்மா பண்ணுவார் அப்படின்னு. ஸ்ருதிஹாசன் கூட இந்த படத்துல நான் கமிட் ஆயிட்டு நடிக்கிறேன்னு தெரிஞ்ச உடனே என்னை பாக்குறவங்க சோசியல் மீடியாவில் கேட்கறவங்க முதல் கேள்வி என்னன்னா, உங்க கேரக்டரை lokesh kanagaraj படத்துல சாகடிச்சிருவாரா அப்படின்னு. ஏன்னா தொடர்ச்சி அதை தான் பண்ணுவார். வந்து நீங்க பல படங்கள் பார்த்துருக்கலாம், டெஃபினட்டா கிடையவே கிடையாது, படம் முழுக்க நான் உயிரோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றது ஸ்ருதிஹாசன் வந்து. அவர் ஸ்ருதிஹாசன் படு உற்சாகமாகி பல இடங்கள் பல விஷயங்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த படத்தில் அந்த கேரக்டருக்கு lokesh kanagaraj வேற ஒருத்தரை முடிவு பண்ணி வச்சிருந்தார். இப்படி ஒரு ப்ராஜெக்ட் ரெடி ஆகுது, பிரம்மாண்டமான ஒரு தயாரிப்பு, ரஜினிகாந்த் நடிக்க போகிறார், ரைட் ஓகே. இந்த கேரக்டர் என்னன்னு ஸ்ருதிஹாசனுக்கு ஆல்ரெடி தெரியும். தெரிஞ்சு அவங்களே போய் நான் அந்த கேரக்டர் நடிக்கட்டுமா அப்படின்னு வாய்ப்பு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் அதிர்ச்சியான விஷயம் தான் வந்து. கமலஹாசனுடைய மகள், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கூட கேட்கலாம். வந்து நான் எதுக்கு ரஜினி சாருக்கு ஒரு முறை கேட்டுறேன், ஓகே கேளுங்க நீங்க அப்படின்னு. ரஜினி என்ன சொல்லியிருக்காரு, இது டைரக்டரோட சாய்ஸ், நீங்க யாரை வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்கன்ட்டார். அதுதாங்க ரஜினி வந்து. சரி, ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல நடிக்கிறதுக்கு இவ்வளவு ஆர்வமா கேட்டதுக்கான காரணம் என்ன? படத்துல கூட அந்த ட்ரெய்லர்லயே கூட ஒரு டைலாக் ஒன்று வரும், அவன் வேணா உனக்கு அப்பாவா இருக்கலாம், என் 30 வருஷ கால நண்பன் அப்படின்ற ஒரு இடத்துல தேட்டர் பறக்க வந்து படத்தின் கதை பிரகாரம் வந்து சத்யராஜ் அவர் சொன்னாலும் நிஜத்தில் அவருடைய நண்பர் வந்து கமலஹாசன். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. என்னதான் அவர்கள் எதிரும் புதிருமாக எலியும் பூனையுமாக இருந்தாலும் அது திரையில்தான், அதை தாண்டி நிஜத்தில் நண்பர்கள். ஒரு பக்கம் அவர் விக்ரம்ன்ற ஒரு பக்கம் அதிரி புதிரி அவனுக்கு கொடுத்த பொழுது அதை விட தாண்டி ஒரு படத்தை கொடுக்கணும்னு அதே டைரக்டர் வச்சு இன்னைக்கு கூலி. ஓகே, ஸ்ருதிஹாசனுக்கு தமிழ் சினிமாவில் ஒரு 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 அடையாளம் ஒன்று இருக்கு. என்னன்னா ராசி இல்லாத நடிகைப்பா அப்படின்னு அது இருக்கு. அது அப்படியே ஆப்போசிட்டா நீங்க தெலுங்குல பாத்தீங்கன்னா ராசியான நடிகை அப்படின்னு ஸ்ருதிஹாசன் இருந்தா ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி, நான் சொல்றது ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி, தெலுங்கில் ஸ்ருதிஹாசனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு கிரேஸுங்க வந்து. அவங்க இருந்தா அந்த படம் இட்டுப்பா, ஏதோ ஒரு சென்டிமெண்ட் அப்படின்னு. அதுக்கப்புறம் கூட ஸ்ருதிஹாசனுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியை பத்தி ஏதோ ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் இதோ சொல்லி, அப்புறமா தெலுங்கு மீடியாக்கள்லாம் கண்டனம் தெரிவிச்சு அவங்களுக்கு ரெட்டுலாம் போடணும்னு சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வந்து வருத்தம் தெரிவிச்ச சம்பவங்கள்லாம் உண்டு வந்து. இதே போல சித்தார்த்துக்கு ஒரு தடவை நடந்தது தெலுங்கு சினிமாவில். அதெல்லாம் மீறி நாம் இங்க பிறந்து வளர்ந்த இந்த மண்ணு, இந்த தமிழ்நாடு, நம்ம அப்பா உலகநாயகன். ஆனா தமிழ்ல நம்மளால ஒரு பெரிய நடிகையா பிரகாசிக்க முடியலையே, ராசி இல்லாத நடிகைன்றாங்களே. விஜய் படத்துல புலி படத்துல நடிக்கும் போது ஒரு பெரிய எதிர்பார்ப்புலாம் இருந்தது வந்து. புலி படத்துல விஜய்க்கு ஜோடியா ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்க, ஸ்ருதிஹாசன் நடிக்கிறாங்கன்னா படத்துல பாத்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனுக்கு கொஞ்சோண்டு போர்ஷன் தான் இருக்கும், நிறைய ஹன்சிகாவை தான் பயன்படுத்தியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேப் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து ஹிந்தி, தெலுங்கு ஏறக்குறைய அவங்க வந்து மும்பையில இருந்த தன்னுடைய வீட்டை அப்படியே ஹைதராபாத்துக்கு மாத்திட்டாங்க. அது கூட சொல்லியிருந்தாங்க, மும்பை சென்னையை விட எனக்கு ஹைதராபாத் ரொம்ப சௌகரியமா இருக்குது அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் பிறந்த அந்த ஆழ்வார்பேட்டை எல்டாம்ஸ் ரோடு தான் என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு இடம். என் தாய் வீடு அதுதான், நான் எங்க இருந்தாலும் அங்க வந்துருவேன் நான் அப்படின்னு. அதுக்கிடையில பாத்தீங்கன்னா லாபம்னு ஒரு படம், மறைந்த டைரக்டர் SP Jananathan இயக்கத்தில் லாபம் படத்துல இவங்க கமிட் ஆனாங்க. எல்லாருக்கும் பெரிய ஆச்சரியம். SP Jananathan எப்படின்னா பிரமாதமான டைரக்டர், மறைந்த SP Jananathan. அவர் ஒரு கம்யூனிஸ்ட் பெரியார் சிந்தனை உள்ள ஒரு இயக்குனர். அவருடைய படங்கள்லாம் அப்படிதான் இருக்கும். ஸ்ருதிஹாசன் எப்படி ஒத்துக்கிட்டாங்க? ஸ்ருதிஹாசன் வந்து பன்முக கலைஞ்சி, சொல்லவே தேவையில்லை அது. அதே சமயத்துல விஜய் சேதுபதிக்கு இவங்க எப்படிப்பா ஜோடி? நம்ம ஊர்ல சொல்லுவாங்களே, எள்ளும் பச்சரிசியும் கலந்தா மாதிரி இருக்குன்னுவாங்க. விஜய் சேதுபதி அப்படி ஒரு மாதிரி என்ன சொல்றது, ராவான ஒரு நடிகர் வந்து ஒரு ராவா இருப்பாரு. SP Jananathan அப்படிதான் ஒரு கேரக்டர் உருவாக்குவாரு. ஆனா பாத்தீங்கன்னா ஸ்ருதிஹாசன் வந்து எப்பவுமே அப்படி ஒரு செகப்பா இப்படிதான் நான் இப்படிதான் நடிப்பேன், ஒரு ஹாலிவுட் நடிகை மாதிரி தன்னை வந்து பிரதிபலித்துக்கக்கூடிய ஒரு நடிகை அவங்க. இந்த படத்துக்கு எப்படி லாபம் படத்துக்கு அப்படின்னு மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தது. நான் அந்த படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டு செம்பரம்பாக்கம் ஏரி பக்கத்துல ஒரு செட்டு போட்டு நடந்தது, நான் போயிருந்தேன். ஏறக்குறைய SP Jananathan மறைந்த SP Jananathan ஆகச்சிறந்த இயக்குனருங்க. தமிழ் சினிமாவில் அவர் உயிரோடு இருந்திருந்தால் மகேந்திரன், கே பாலச்சந்தர், பாரதிராஜா வரிசையில் ஆகச்சிறந்த ஒரு இயக்குனராக அவருடைய பெயர் இன்னும் இடம்பெற்றிருக்கும். இப்போ இடம்பெற்றுச்சு. இன்னும் இருந்திருந்தானே ஒரு 50 படம் பண்ணியிருந்தாருன்னு வச்சுங்க, பிரமாதமான ஒரு டைரக்டர். அப்போ வந்து அவர் இறங்கி டவுசர் போட்டுன்னு அவர் பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா field work assistant director, associate டைரக்டராக மட்டும் பார்த்துட்டு இருந்தார். இந்த படம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு டைரக்டருக்கும் யாரு எஸ்பி ஜான், மறைந்த எஸ்பி ஜனநாதனுக்கும் ஸ்ருதி ஹாசனுக்கும் ஒரு சின்ன ஒரு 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 கருத்து வேறுபாடு. ஷூட்டிங் வரமாட்டேன்ட்டாங்க, ஷூட்டிங் வரல, முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளோ கேட்டு பார்க்குறாங்க, நாட்கள் அதிகமாகிட்டே இருக்குது. ஒரு செட்டு அவ்வளோ பெரிய செட்டு போட்டு அது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. விஷயம் கமலஹாசனுக்கு போகுது. பெரும்பாலும் கமலஹாசன் அவர் பேட்டியில் சொல்லியிருப்பாரு, என்னுடைய மகளுடைய சுதந்திரத்தில் நான் என்றுமே தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவங்க வாழ்க்கையை அவங்களே நிர்ணயிச்சுக்கணும், அவங்களே எல்லாத்தையும் கற்றுக்கணும், நீங்க போல்டா பண்ணுங்க. அவங்களுடைய அந்த தொழில்முறை இதுல நான் போய் எதையும் இதை பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன், எல்லாம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு. அவர் காதுக்கு போன பிறகு அவராலே தாங்க முடியாமல் முதல் முறையாக தன் மகளை கூப்பிட்டு, இதை ஸ்ருதிஹாசன் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க, முதல் முறையாக தன் மகளை கூப்பிட்டு என்னம்மா லாபம் படத்துல உனக்கும் டைரக்டருக்கு என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு. எப்போ இப்போ அப்பா அப்படி கேட்டதே கிடையாது, நீ கால் ஷீட் சொதப்புறியா, நீ படத்துக்கு வரலையா, அதெல்லாம் அதுவும் விருப்பம், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். தன் மகள் செய்தால் பெரிய ஆச்சரியமாயிப்போச்சு. இது ஏன் டேடி நீங்க கேட்குறீங்க அப்படின் பொழுது, அந்த டைரக்டர் ரொம்ப வித்தியாசமானவர், ரொம்ப கம்யூனிஸ்ட் சிந்தனை உள்ளவர், அவர்கிட்ட நான் பேசியிருக்கிறேன், அவர்கிட்ட நான் பழகியிருக்கிறேன், அவர்கிட்ட நான் அவர் கதை கேட்டிருக்கேன், ரொம்ப வித்தியாசமான நபர். அந்த மாதிரி இயக்குநர்கள்லாம் நீ மிஸ் பண்ணாத, அவங்களை எந்த விதத்திலும் நீ காயப்படுத்தாத, அவங்க சொல்றதை செய், நான் அது மாதிரிலாம் வளர்ந்தவன் தான் நான் அப்படின்னு சொன்ன இடத்தில் அடுத்த நிமிடமே ஸ்ருதிஹாசன் மாறி இருக்காங்க. ஏன்னா எவ்வளவு பெரிய அனுபவசாலி அவன் தந்தை வந்து அப்ப சொல்றாருன்னா, அப்ப அந்த டைரக்டர் நம்ம தப்பா இடம் போட்டுட்டோம், நம்ம மனசுல இதுவாயிடுச்சுன்னு அடுத்த நாள்ல இருந்து ஷூட்டிங் போயிட்டார். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எஸ்பி ஜனநாதன் பூர்வீகம் தஞ்சாவூரால் திருவாரூராக தஞ்சை மண்ணாக கூட இருந்தாலும் அவர் பிறந்து வளர்ந்தது அந்த ஆழ்வார்பேட்டை மயிலாப்பூர் தாங்க வந்து. அதே இதுதான் அவரே சொல்லுவார் வந்து, நான் ஒரு பிளாட்பார வாசின்னு வருவது. அதே கமலஹாசன் பிறந்தது அங்கே தான் வந்து. அப்படி வந்து அந்த ரெண்டு இதும் அங்கிருந்து வந்தவங்க தான் அவங்க. அவர் சென்னை தமிழ்ல பிரமாதமா பேசுவார் வந்து எஸ்பி ஜனநாதன் வந்து. அதன் பிறகு அந்த படப்பிடிப்பு ரொம்ப பிரமாதமா நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் அந்த லாபம் படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல. அது என்ன காரணம் தெரியல. அப்பவும் பழி என்னன்னா ஸ்ருதிஹாசன் மேலதான் வந்தது. எப்பா ராசி இல்லாத நடிகை கொண்டு வந்து நடிக்க வச்சுட்டீங்களே அப்படின்னு பொழுதுதான் இப்ப என்னன்னா இந்த ப்ராஜெக்ட் ஒரு பெரிய படம் கூலி. இந்த படத்துல ரஜினிகாந்த் நடிக்கிறாரு, லோகேஷ் இயக்குகிறார். ஏற்கனவே லோகேஷ் ஸ்ருதிஹாசன் ஒரு ஆல்பத்தில் நடிச்சிருக்காங்க. இப்ப போய் அவங்களே ஒரு வாய்ப்பு கேட்கறாங்க. வாய்ப்பு கேட்டவுடனே பிரீத்தி அப்படின்ற ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரை நீங்க பாருங்க படத்துல சத்யராஜோடைய மகளாக நடித்திருக்கிறேன், நான் வேற எதுவும் ரிவீல் பண்ண மாட்டாத.
என்னுடைய தங்கையாகவும் சில பேர் நடிச்சிருக்காங்க. ஆனால் எதையுமே சொல்ல மாட்டேன் நான். இந்த படப்பிடிப்புல அவ்வளவு சுவாரஸ்யமான சம்பவங்கள் இருக்கு. நான் எப்பவுமே பாட்டு பாடிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு பேசிக்காக ஒரு பாடகி வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருப்பேன். இந்த ரஜினி சார் ஒரு முறை, ரெண்டு முறை, மூணு முறை கவனிச்சிட்டாரு. நாலாவது முறை கூப்பிட்டு, நீ எப்பவுமே இப்படி பாடிக்கிட்டு தான் இருப்பியா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு ரொம்ப இதுவாகி போச்சு. ஆமா அங்கிள் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் பாடுறதே இல்லை, வந்து செட்டுக்குள்ள நான் பாடுறதே இல்லை. ஒரு நாள் அவரே கூப்பிட்டாரு வந்து, ஏன் நான் சொன்னதுக்காக நீ பாடாம இருக்கிற, அதெல்லாம் தப்பு, நான் சும்மா கேட்டேன் நான், நீ பாடல. இல்லை இல்லை, நான் பாட வேண்டிய இடத்துல நான் பாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். அது எங்க பாடியிருக்காங்க தெரியுங்களா? கூலி படத்தினுடைய ஆடியோ லான்ச்சில் மேடையில் ஸ்ருதிஹாசன் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தைன்னு சொல்லும். இந்த பாட்டுக்கு எப்படி அரங்கம் அதிர்ந்து இருக்கு. ஏங்க, உலகநாயகன் கமலஹாசனுடைய மகள் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அப்படின்னு ஒரு பாட்டை பாடுறாங்கன்னா அது எந்த விதத்துல வந்து இது ஒரு பக்கம் வந்து இது ஒவ்வொருத்தரா இதெல்லாம் மீறி இந்த எல்சியூக்குள்ள இந்த படம் வருமா வராதா அப்படின்ற ஒரு பெரிய விவாதம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இது எல்சியூக்குள்ள படம் தான்பா, இது கத்தி ரெஃபரன்ஸ் இருக்குது, இதுல வந்து லியோ ரெஃபரன்ஸ் இருக்குது, அது இதுன்னு எல்லாரும் போயிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்ன பண்றாங்க, விஷ்ணு எடவன் பாடலாசிரியர் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த மோனிகா பாட்டை நீங்க தான் எழுதுனீங்க, அந்த மோனிகா பாட்டுல ஒரு இடம் வருது, அதை கவனிச்சிங்களான்னு நினைக்கிறாரு. எந்த இடம்? அது பேக்ட்ராப்ல கண்டெய்னரா இருக்கு இல்லைங்களா? ஆமா, கண்டெய்னரா இருக்குது. விக்ரம் படத்துல 2 கண்டெய்னர் காணாம போயிடும் இல்லைங்களா? அப்ப இது எல்சிக்குள்ள தானே வருதுன்னு அவரால் என்ன பண்ண முடியுது? இது எல்சிக்குள்ள இருக்கு ஆனா இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்லிட்டாரு. என் வேலை பாடலாசிரியர் சுச்சுவேஷன் சொன்னாங்க, நான் எழுதி கொடுத்தேன். அது எப்படி வந்து காட்சிப்படுத்த போறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது, அதை காட்சிப்படுத்துறாங்க. இதோட என்ன கேள்வி கேட்காதீங்க, நீங்க எதுவாக இருந்தாலும் lokesh kanagaraj கிட்ட கேட்டுங்கன்ட்டாங்க. அப்ப எல்சிக்குள்ள இருக்குமா அப்படின்னு இதை ஒரு விஷயமா பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி படு உற்சாகமா, ரஜினியை விட படு உற்சாகமா இந்த படம் பத்தி அதிகம் பேசிக்கொண்டிருப்பவர் நாகார்ஜுனா. அவர் என்ன சொல்றாரு, நான் அன்னமாச்சாரின்னு ஒரு படம் நடிச்சேன் தெலுங்குல, குடுமிலாம் வச்சுக்கிட்டு, திருப்பதி வெங்கடேச பெருமாளுடைய மிக தீவிர பக்தர் வந்து. அப்போ வந்து இப்போ விட பெரிய ஸ்டார் வந்து நாகார்ஜுனா, குடுமியை வச்சு பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வயசான தோற்றத்துல, நம்ம திருவருட் செல்வர்ல சிவாஜி கணேசன் இருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு தோற்றத்துல நடிச்ச போது என் சினிமா நண்பர்கள் என்னை சார்ந்தவர்கள்லாம் கேட்டாங்க, இவ்வளோ பீக்ல இருக்கும்போது, இவ்வளோ லைம் லைட்ல இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கதையை வச்சு நடிக்கிறீ, இந்த மாதிரி கேரக்டர் வச்சு நடிக்கிறீ, உனக்கு தேவையா அப்படின்னாங்க. வந்து அந்த படம் சூப்பர் ஹிட்டுங்க, சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அப்போ நாகார்ஜுனா சொன்ன பதில் என்னன்னா, இப்போ ஒரே மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தோம்னா செட்டுக்குள்ள வந்து உட்காந்தா ஒரு போர் அடிச்சு போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் சொல்றாரு, நீங்க ஒரே கேரக்டர் ஒரே மாதிரி நடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா செட்டு உள்ள உட்காந்தவொடனே இதை தான் ஏன் எடுக்க போறாங்க, இதுதான் அந்த போர் அடிக்காம இருக்கிறதுக்கு தான் நான் அடிக்கடி என்னுடைய வித்தியாசமான கேரக்டர்ல நடிக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி எனக்கு போர் அடிக்கிற ஒரு டைம் வந்த பொழுதுதான் இந்த கூலி படத்தினுடைய கேரக்டர், இந்த கதை வந்து எனக்கு சேர்ந்தது.
அதில் வந்து நான் நடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட அதை ரெக்கார்ட் பண்ணி, அதாவது lokesh kanagaraj சொல்ல சொல்ல நான் ரெக்கார்ட் பண்ணி அந்த ரெக்கார்டை கேட்டு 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 நிறைய கரெக்ஷன் சொல்லியிருக்கேன். அந்த கரெக்ஷனை ஏற்றுக்கிட்டாரு. இந்த படத்துல ரஜினிகாந்துக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர் வரும்பொழுது தியேட்டர் தெரிக்கும். உங்களை போலவே நான், நீங்க ரசிகர், உங்களை போலவே நானும் ஹைதராபாத்ல அந்த 6 மணி காட்சிக்காக நான் தியேட்டர்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் முழு படத்தை இன்னும் பார்க்கல, என்னுடைய டப்பிங் போர்ஷன் வரைக்கும் தான் பார்த்தேன். நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் வந்து ரசிகர்களோட ரசிகரா அந்த பிக் ஸ்கிரீன்ல நான் அங்கே வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். ரஜினிகாந்தை பத்தி கூலி படப்பிடிப்புல நாகார்ஜுனா சொன்ன ஒரு விஷயம் ரொம்ப நெகிழ்ந்து போய் சொல்லியிருக்காரு. வந்து அப்படி என்னன்னா, அந்த இடத்துல நான் இருந்தேன்னா கூட அது செய்வனான்ற மாதிரி அவருடைய பதில் இருந்தது. வந்து என்னன்னா, தாய்லாந்துல கிட்டத்தட்ட 17 நாள் வந்து ஒரு சண்டை காட்சி எடுத்திருக்காங்க. வந்து 17 நாள், அதுவும் நைட்ல வந்து, ஏன்னா இரவுல மட்டும்தான் அங்கே வந்து படப்பிடிப்புக்கு அனுமதி. இப்போ இரவுல எடுத்திருக்காங்க. 350 பேர் வந்து அதில் கலந்துருக்காங்க. வந்து 350 பேரும் நைட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு அப்புறம் பகலில் ரெஸ்ட் எடுக்கிறது எல்லாம் இப்படியே தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்குது. வந்து அவ்வளோ கடுமையான உழைப்பு, பிரமாதமான அந்த காட்சியும் வந்திருக்குது. ரஜினிக்கும் டூப் கிடையாது. அதான் லோகேஷ் சொல்லியிருந்தாரு, எங்கேயுமே நாங்கள் கிரீன் மேட்டே யூஸ் பண்ணல அப்படின்ட்டு. இந்த 17வது நாள் அந்த முடியிற நேரத்தில் எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய விருந்து கொடுத்து, இதுல ப்ரொடக்ஷன் சார்பாக பெரிய விருதெல்லாம் கொடுத்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணிக்கார் ரஜினி வந்து எல்லாரும் அப்படியே கொஞ்சம் நில்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெட்டியிலிருந்து ஒரு பெரிய பெட்டியை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பெட்டியில் பார்த்தீங்கன்னா கவர் கவராக ஒயிட் கவரில் இருந்திருக்கு. காசு தான் அது, ஒரு வெயிட்டான அமௌண்ட் வந்து ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கையில் கொடுத்துருக்காப்புல. கொடுத்தவொடனே மொத்த யூனிட்டும் நெகிழ்ந்து போய் எல்லாரும் கை தட்டிருக்கு. நாகார்ஜுனா எழுந்து நின்று கை தட்டிருக்காப்புல. அவ்வளோ ஒரு வெயிட்டான அமௌண்ட்டு. அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கின்னு போங்க அப்படின்னு. ஏன்னா தாய்லாந்தில் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்க, வந்து கைக்கு காசு இல்லைன்னா என்னதான் கொடுத்தாலும் வந்து எங்கேயும் ஏதாவது செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. 17 நாள் ஏதாவது செலவு பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது குழந்தைங்களுக்கு வாய்மை கொடுங்க அப்படின்ற ஒரு மனசு இருக்குல்ல, அந்த மனசு ரஜினிகாந்துக்கு மட்டும்தாங்க வரும். இதெல்லாம் தாண்டி இந்த படம் 1000 கோடி அப்படின்ற ஒரு விஷயம் 100% சாத்தியம் அப்படின்னு ஒரு புள்ளி விவரமே போட்டாங்க. அதில் சாத்தியம் அப்படின்னு அதே தான். இது வந்து தமிழ்நாடு இந்தியாவை தாண்டி வெளிநாடு ரசிகர்களும் அவ்வளோ வியப்பாக காத்து கொண்டிருக்கிற இந்த கூலி படத்தினுடைய ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவை நானும் உங்களைப் போலவே காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.